அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே மேடையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு ஆளுமையாக பார்க்குறேன். அசோக் மித்ரன் சார் சொல்லவே வேண்டாம். அவர் அந்த கணையாழியில் இருக்கிறப்ப தான் நான் எழுத ஆரம்பித்தது. ஒரு ஸ்பார்க் இருக்குன்னு இவர் எழுந்ததா கஸ்தூரிரங்கன் சார் எழுதுனது தெரியல. அன்னைக்கு முழுக்க நான் பழகின இடமே எனக்கு ரொம்ப புதுசாக தெரிஞ்சுது. அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளோ ஒரு மதிப்பு. அதே மாதிரி இன்னொரு Indo US writers workshop இதில் போகிறப்ப நான் ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட் ஃபார் ஃபன்னு ஒரு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருந்தேன். அப்போ அவர் இந்த ஃபன்னுங்கிற வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு ஸ்லாங், அதுக்கு ஒரு மோசமான அர்த்தம் உண்டுங்கிறத அவர் சொன்னார். அப்போ மொழிபெயர்ப்புங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம், அதனுடைய அர்த்தமே மாறிடும்ங்கிறது அவர் அப்போ சொன்னது. அதை நான் இன்னும் ஞாபகம் வச்சுட்ருக்கேன். அதே மாதிரி இப்போ கிருஷாங்கினி தொடர்ந்து எத்தனை, எனக்கு ஆச்சரியமா இருக்கும், இப்போ சின்ன சின்ன பத்திரிகைகள் கல்வெட்டு பேசுகிற எல்லாத்துலேயும் அத்தனை முனைப்போட தொடர்ந்து எழுதிட்டு வர்றாங்க. எப்படி இவங்க இவ்வளோ எழுதுறாங்க? கவிதையும் எனக்கு அவங்களோட ரொம்ப பிடிக்கும். டாக்டர் KS அவர் தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் கொண்டு வந்து எல்லாருக்கும் நம்ம தமிழ் மண்ணை தாண்டிய வாசகர்களுக்கு அறிமுகம் செய்வதில் கிட்டத்தட்ட 40-50 புத்தகங்கள் பண்ணியிருக்கிறார். இந்த மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு. தமிழ் இப்போ ஒரு சிந்தனை ஒன்றுடையாள்னு தமிழ் அண்ட் சான்ஸ்கிரிட் ஒரு வாசகராக அந்த தனக்கு பிடித்த இரண்டிலும் இருக்கிற வேர்சஸ் எழுதியிருக்கார். ரொம்ப அழகான புத்தகங்கள். அழகே சிங்கர் அவர்கிட்ட நான் எப்பவும் சண்டை போடுவேன், நீங்கள் இவ்வளோ தூரம் மீட்டிங் நடத்துகிறீங்க, எல்லாரும் பண்ணுறீங்க, யாராவது உங்களை பற்றி பேசுகிறாங்களா கேட்பேன். அதெல்லாம் வேண்டாம் லதான்னு சொல்லுவார் அவர். அது ஒரு தொடர்ச்சியாக ஒரு இவ்வளோ வருஷம், எனக்கு தெரிஞ்ச 25 வருஷத்துக்கு மேலே சந்தா அனுப்புகிறோமோ இல்லையோ புத்தகம் அனுப்புவார். நான் அதுக்கும் தொடர்ந்து எழுதுறது இல்லை, கிருஷ்ணாங்கனி எழுதுறாங்க, அதெல்லாம் ரொம்ப கில்ட்டியாகவே தான் இருக்குது. ஆனால் அவர் விடாமல் அதை பண்ணிட்டு வருவார். எல்லாரும் சொல்கிற மாதிரி அவர் ஒரு எளிய மனிதர், சிம்பிள் மைண்டடோ இல்லை ஒரு சாதுவோலாம் கிடையாது. அவர் ரொம்ப ஒரு தீவிரமான இது, நான் எப்பவுமே சொல்லுவேன், ஹைப்பர் டென்ஷன் உள்ள மனுஷன். அவர் அவருடைய சிம்பிளாக இருக்கணுங்கிற அவர் ரொம்ப காட்டமாக சில கருத்துக்கள்லாம் உண்டு. சில மாதிரி கவிதைகளை அவரோடத்துல போட மாட்டார். கேட்டால் நான் கவிதை நடத்துகிறேன் அப்படிதான், எனக்கு அதுக்கு கூட உரிமை கிடையாதுன்னு சொல்லுவார். அந்த மாதிரி சில ஒரு ரொம்ப உறுதியான கோட்பாடுகள்லாம் வச்சுட்டு இருக்கிற மனுஷன் தான் அவர். ஆனால் அந்த எழுதுறதுல வந்து அவர் கானாசுவி, அசோகமித்ரன் இந்த எழுதுறதுனால அவர் அந்த எழுத்துங்கிறது கொஞ்சம் எளிமையாக வரணுங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. எனக்கு என்னன்னா, அவர் உச்ச மன நிலையில அந்த எழுத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் எழுதினா அவர் இன்னும் நல்லபடியா இருக்கும். எனக்காக ஒரு வாசகரா நான் அவர்கிட்ட கேட்கிறேன், ஒரு உச்ச மனநிலை உள்ள மனிதர் தான். அது வந்து எழுத்துல வந்து அது கூட அது ஒரு விலகிய பார்வை துணி வரணுங்கிறதாவே அவர் அதை ஒரு கான்சியஸா எழுதுறாரு. அப்படி இல்லாம எனக்காக ஒரு கதையை ஒரு முழு சண்டையோட, முழு கோபத்தோட, முழு ஆக்ரோஷத்தோட அவர் எழுதணும்னு நான் ஒரு வாசகராக கேட்டேன். கண்டிப்பா அவரால் முடியும். அதே மாதிரி அவர் மீட்டிங் எல்லாம் நடத்துறப்ப கூட ரொம்ப ஈஸியாக சில பேர் சொல்லுவாங்க, அவர் பேங்க்ல வேலை பண்றவர், புத்தகம் போடுவாங்க. அப்ப நான் ஒரு அம்மா கேட்டப்ப நான் சொன்னேன், நானும் தான் மத்திய அரசு ஊழியர், நீங்களும் தான் மத்திய அரசு ஊழியர், நம்ம புத்தகம் போடுறோமான்னு. ஒரு மனுஷனுடைய ஒரு உழைப்பை ரொம்ப ஈஸியாக அதை தாண்டிட்டே போகிறதுங்கிறது அது பெரிய அது தப்பு. அது இப்போ பிரம்மராஜன் அவருடைய மீட்சி போட்டப்போ கூட ஒரு அம்மா சொன்னாங்க, அவர் வந்து காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு. அவர் லட்சக்கணக்கில் செலவழிச்சு அவர் அதை இழந்தவர். நம்ம பண்ணினோமான்னு கேட்டேன். இப்போ நம்ம பண்ணாததை ஒரு மனுஷன் ஒரு நல்லது பண்ணினா அதை ஒத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது ஒரு பழமைவாத போக்க நம்ம ஏன் நினைக்கணும்னு தெரியல. அதே மாதிரி இவருடைய இந்த நேர்பக்கம், ஒரு நேரிய பக்கம்னு அர்த்தம் சொல்ல வச்சுக்கலாம், இல்லை நேர்மறையான பக்கங்கள். ஏன்னா எல்லா எழுத்தாளர்களும் இதுல என்ன முக்கியத்துவம்னா அத்தனை பேரையும் நம்ம நகமும் சதவியமா முக்கால்வாசி பேர் பார்த்துருக்கோம். இப்போ ஷேக்ஸ்பியரையோ ஷெர்லாக் ஹோம்ஸையோ அவங்களெல்லாம் சொல்றப்ப யாரோ சொல்லி யாரோ சொல்லி யாரோ சொல்லி தான் நமக்கு வருது. ஆனா இதுல வந்து முக்கால்வாசி எழுத்தாளர்களை நானே பார்த்துருக்கேன். தமிழ்லேருந்து, கோபிகிருஷ்ணன்லேருந்து, பஞ்சாட்சரம் செல்வராஜ்லேருந்து எல்லாரையும் பார்த்துருக்கிறதுனால இவர் அந்த அந்த நேரடியாக அவங்கள பத்தின ஒரு விஷயங்களை நமக்கு கொடுக்கும் பொழுது அங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல மாறி கொடுத்தாருன்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எல்லாரையும் முடியல. ஸ்டெல்லா ப்ரூஸ்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஸ்டெல்லா ப்ரூஸுடைய தற்கொலைக்கு சமயம் முன்னாடி நாங்கள் புத்தக கண்காட்சியில் இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி ஸ்டெல்லா ப்ரூஸ் சொல்லியிருக்காரு, நான் ஃபோன் அடிப்பேன், ஒருவேளை நீங்கள் ஃபோன் அடிச்சு ஆன்சர் இல்லைன்னா வந்து பாருங்க. நான் ஐயோ அது தற்கொலை பண்ணுறவங்க அப்படி ஒரு ஹிண்ட் கொடுப்பாங்கன்னு, என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னு அவர் போய் கேட்டிருக்காரு. அவர் என்ன நீங்கள் தற்கொலை பண்ணுற எண்ணெல்லாம் வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் வேண்டான்னு. ஒரு 3 months ஒன்றும் ஆகலைங்கிறப்ப சரி அவர் அதுலேருந்து மீண்டு வந்துட்டாருன்னு நினச்சப்ப அதுக்கப்புறம் அவர் தற்கொலை பண்ணிட்டாரு. அந்த சிந்தனை வந்தால் திருப்பி திருப்பி வரும் போல. அது மாதிரி ஒவ்வொரு பேரை இதையும் பார்த்துருக்கோம். புத்தக கண்காட்சியில ஒரு பார்வையற்றவருடைய புத்தகத்தை அவர் போட்டார், கண்ணன். என்ன படகு, மழைக்கால குடையா சம்திங், அதுக்கான புத்தகங்களை அவர் திருப்பி அவர் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி இவருடைய ஸ்டாலை போய் நான் பார்த்துக்கிறப்ப, நான் வேலை இல்லாத காலகட்டத்தில் இருந்தப்ப எனக்கு கொஞ்சம் பண நெருக்கடியெல்லாம் இருந்தது. அவர் ஸ்டாலை நான் போய் பார்த்தனால அதுக்கு ஏதாவது காசு கொடுத்துருவாரு, நீங்களே வேலை இல்லாமல் இருக்கீங்களா தான் சும்மா பண்ணக்கூடாதுன்னு. அதே மாதிரி என்னுடைய புத்தகங்கள் பார்வையற்றவர்களுடைய நான் ஒரு சங்கத்தில் நான் இருக்கேன். அந்த சங்கத்தில் போட்ட புத்தகங்களை எல்லாம் வெவ்வேறு பப்ளிஷர்ஸ் கிட்ட வைப்பேன் அந்த அவங்களுடைய ஸ்டாலில். இது வரைக்கும் எனக்கு பைசா கொடுத்தது திருப்பி கொடுத்தது அவர் மட்டும்தான். உண்மையிலேயே திலீப் குமார் கிட்ட ரொம்ப கம்மி, ஒரு 200 ரூபாய் கொடுத்தாரு, வேற யாருமே கொடுக்கல. போனா விற்கலைங்க, இங்க மேம்பாலத்துல கீழே போட்டாங்க அப்படியே அவங்க அவங்கள்ட்ட கவலைகளை சொல்லுவாங்க. ஆனா இவர் தான் கரெக்டா. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, அவருடைய கட்டுரைகளை படிக்கும் பொழுது இந்த விஷயங்களாமே என் மனசுல வந்துட்டே இருக்கு. அதனால இதை வந்து ஒரு விலகிய பார்வையில இந்த கட்டுரைகளை பத்தி பேச முடியுமான்னு தெரியல. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கட்டுரைகள் எல்லாத்துலயுமே அவங்களுடைய நல்ல விஷயங்களை மட்டும் சொல்றாரு. இதுல ஒரு ஹாஸ்ய ஒரு இழை ஓடிட்டே இருக்கு. ரொம்ப பெரிய சங்கடத்தை கூட அவர் ரொம்ப ஹாஸ்யமா சொல்ற ஒரு விஷயம் இருக்கு. அதே சமயம் இவர் எவ்வளவு ரொம்ப தீவிரமான வாசகருங்கிறதுக்கு ஜெயகாந்தன் புத்தகங்கள் பலவற்றை படித்திருக்கிறேன். இன்னும் கூட எனக்கு ஒரு மனிதன் ஒரு உலகம் ஒரு வீடு என்ற நாவல் படித்த ஞாபகம் இருக்கிறது. பெண் பாத்திரமே வராமல் நாவல் எழுதியிருப்பார். அவர் சிறுகதைகளில் கதாபாத்திரங்கள் அறிவு ஜீவிகளைப் போல் சத்தமாக உரையாடி கொண்டிருப்பார்கள். பின்னாளில் அவர் பேசும் தன்மை மாறிவிட்டது.
அவர் எதை பற்றி பேசுவதாக இருந்தாலும் அந்த பேச்சில் ஒரு நியாயம் இருப்பது போல் படும். அதாவது இவர் ஃபுல்லா அது படிச்சிருக்காருங்கிறது வந்து அவருடைய அந்த எழுத்துக்களே தெரியுது. அதே மாதிரி பாரதியாருடைய நினைவு இல்லத்தை பத்தி பேசுறப்ப அவருடைய பாரதியாரின் நினைவு நாள் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. உண்மையில் பாரதியார் அந்த நினைவு இல்லத்தில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் இருக்கிறார், எல்லார் மனதிலும் புகுந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பாரதியாருடைய கவிதைகள் பற்றிலாம் ரொம்ப அழகா சொல்றாரு. அதே மாதிரி அசோக் மித்ரன் சாரை பத்தி அவரால் தான் அவருக்கு ஐபி சிங்கருங்கிற அந்த பேரு அவருக்கு இதாக கிடைச்சதுங்கிறத எழுதியிருக்காரு. நகுலன், இப்போ பிரமிளை பத்தி இவங்க சொன்னாங்க, பிரமிளோட சண்டைங்க சொல்றது அவர் எப்படி அந்த ஆத்மானம் கவிதையை படிச்சு அழுதாரு, அது பிரமிளுடைய இன்னொரு முகம், அது ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. இதெல்லாம் அவங்க கூட இவர் தொடர்ந்து அவங்க கூடயே அவர் ஒரு தோழனா ஒரு இயங்கின்றதுனால தெரிஞ்சு வெளியில இருந்து பாக்குறப்ப அவங்கள அந்த எழுத்து மூலமாவே பாக்குறது வேற. நான் அது கோபிகிருஷ்ணன்ட்ட பாத்திருக்கேன், எழுத்துல அவ்வளோ நிதானமா இருப்பாரு. ஆனா நேரம் பேசுறப்ப ஒரு படபடப்பு இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னா அவ்வளோ உயிரை கொடுப்பாரு. அந்த மாதிரியான ஒரு இது யாரை பார்த்தாலும் அவ்வளோ சந்தோஷப்பட்டுருவார். அதெல்லாமே வந்து இவர் அவங்க கூட நேரில் பழகினப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றதுங்கிறது ரொம்ப இயல்பாக வருகிறது. இதுல எனக்கு ஒன்னே ஒண்ணு பிடிக்கலைன்னா அது நான் நினைச்சேன் வைத்தீஸ்வரன் சாருடையது அது 10 லெட்டருங்க வந்து இவர் தான் எழுதியிருக்கணுங்கிறது அது படிக்கிறப்ப தெரியுது. அது எதனால அப்படி எழுதினாருங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா அதுல எல்லா கட்டுரைகளும் கொஞ்சம் ஒரு சீரியஸா இப்படி வரப்ப அது வந்து ஏதோ ஒரு அவர் நையாண்டி பண்றாங்க சில இடங்கள்ல அது தோன்றது, அதை தவிர்த்திருக்கலாமோன்னு எனக்கு தோணித்து அந்த இது. மொத்தத்துல இந்த புத்தகம் அதே மாதிரி இந்த அட்டை இது போடுறது எல்லாம் ரொம்ப அவர் எப்பவுமே சொல்லுவார், லதா 300 காப்பிலாம் போட வேணாம், ஓடாது, 100 காப்பி போடுங்க. என்னடா இது இவ்வளோ ஒரு நம்முடைய ஒரு உற்சாகத்தையே கெடுக்கிறாருன்னு தோணும். ஆனா உண்மையில அதான் நடக்கும். அவர் நிறைய பார்த்துருக்காருல ஓவர் the years, அதனால அவருக்கு என்ன நடக்குங்கிறது தெரியுது. அதை பத்தின ஒரு விலகிய மனப்பான்மையோடய தான் இருப்பார். அவருடைய புத்தகங்கள்லாம் அவர் லைப்ரரி ஆர்டர் கூட அனுப்புறாருன்னு தெரியல. அவர் என் பணி என் இது என் கடமை வந்து பணி செய்து கிடப்பதேங்கிற மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வர்றாரு. இந்த விருட்சத்துல கூட நான் நிறைய இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த நியோ தமிழ் போயம்ஸ் ஃப்ரம் நவீன விருட்சம்னு அது கொஞ்சம் கவிதைகள்லாம் ஆங்கிலத்துல பண்ணினோம். அது மாதிரி நீங்க ரெகுலரா பண்ணுங்க. இல்லை இந்த சின்ன சின்ன ஆனா அவர் போட்டிருக்கிற புஸ்தகங்களை பார்த்தா பிரமிப்பா இருக்கும். ஒரு தனி மனிதர் எவ்வளவு தூரம் கல்வெட்டு பேசுகிறது சொர்ணபாரதி வந்திருக்கிறார், அவரும் கல்வெட்டு பேசுகிறது சிற்றிதழ் இவ்வளவு தூரம் நடத்திட்டு வரவங்க எத்தனையோ வேலைகளுக்கு இடையில இவங்க அதுதான் எந்தவித ஒரு பெரிய அங்கீகாரத்துக்கெல்லாம் எதிர்பார்க்காம தொடர்ந்து அவர் இந்த இது செய்கிறார். அவரை பாராட்டும் இந்த விழாவை நடத்தும் குவிகம் இலக்கிய வாசலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விருட்சம் நவீன விருட்சம் அழகிய சிங்கர் இன்னும் இது மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதுவார் தெரியும். அவர் கண்டிப்பாக அவருடைய பெயர் இதற்கு மேலும் பேரும் புகழும் பரவ வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வாசகராக, என்னுடைய வாசகராகவும் ஒரு தோழராகவும்.